ஹாய் சுட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு ஒரு கதை பார்க்கலாம். ஒரு காட்டுல ரெண்டு தவளைகள் வாழ்ந்து வந்தன. எந்த ஒரு கவலையும் இல்லாமல், எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் அவர்கள் இரண்டு பேரும் தங்கள் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ்ந்து வந்தனர். சில நாட்களுக்கு பிறகு வெயில் அதிகமானதால் காட்டில் வெப்பம் அதிகமானது. அதோடு கொஞ்சம் கொஞ்சமாக அவர்கள் வாழ்ந்து வந்த குளத்திலும் தண்ணீர் வற்ற ஆரம்பித்தது. அப்போது ஒரு தவளை சொன்னது, அக்கா, வெப்பத்தினால் குளத்திலிருந்த எல்லா தண்ணீரும் வற்றிவிட்டது. நாம் இருவரும் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் தண்ணீர் இருக்கும் இன்னொரு இடத்துக்கு சென்றுதான் ஆக வேண்டும். இல்லை என்றால் நாம் ரெண்டு பேரும் இறந்து போவோம் என்றது. மற்றொரு தவளையும், ஆம், நீ சொல்வது சரிதான், நாம் தண்ணீர் இருக்கும் இன்னொரு இடத்திற்கு செல்ல வேண்டும் என்றது. அவர்கள் இருவரும் வேறு இடத்தை தேடி பயணித்தார்கள். செல்லும் வழியில் ஒரு தவளை அங்கே ஒரு கிணறு இருப்பதை கண்டு சந்தோஷப்பட்டது. இங்க பாருங்க அக்கா, நம்ம ஒரு தண்ணீர் இருக்கும் கிணற்றை கண்டுபிடித்து விட்டோம் அப்படின்னு சொன்னது. அந்த கிணறு மிகவும் ஆழமாக இருந்தது. அப்போது அந்த தவளை மற்றொரு தவளையிடம், என்ன பார்த்து கொண்டிருக்கிறீர்கள்? நாம தண்ணீர் இருக்கும் பெரிய கிணற்றை கண்டுபிடித்திருக்கிறோம். இருவரும் அந்த கிணற்றுக்குள்ளே குதிக்கலாம் என்றது. அதற்கு மற்றொரு தவளை, இல்லை, நாம் அவசரப்பட வேண்டாம். இந்த கிணறு மிகவும் ஆழமாக உள்ளது. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் அவ்வளவு பெரிய குளமே வெப்பத்தில் வற்றி உள்ளது. இந்த ஆழமான கிணறு வற்றிவிட்டால் நம்மால் அந்த அதிலிருந்து வெளியே வர முடியாது. எனவே சிறிது தூரம் பயணிக்கலாம். கண்டிப்பாக இன்னொரு குளத்தை நம்மால் கண்டுபிடிக்க முடியும் என்றது. அவர்கள் இருவரும் மீண்டும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். சிறிது தூரம் சென்ற பிறகு ஒரு அழகான பெரிய குளத்தை கண்டனர். இருவரும் மகிழ்ச்சியில் அந்த குளத்திற்குள் குதித்தனர். சந்தோஷமாக பாடி மகிழ்ந்தனர். இருவரும் அந்த குளத்தை தங்கள் வீடாக நினைத்து வாழ ஆரம்பித்தனர். சில நாட்களுக்கு பிறகு அங்கே ஒரு மான் அந்த குளத்திற்கு தண்ணீர் குடிக்க வந்தது. அப்போது அது வருத்தத்துடன் சொல்லிக் கொண்டிருந்தது, எல்லா இடத்திலும் தண்ணீர் வற்றிவிட்டன. அருகில் உள்ள பெரிய கிணற்றில் இருந்த தண்ணீர் கூட வற்றிவிட்டது என்றது. இதை கேட்ட தவளைகள், நல்ல வேளை நாம் அந்த கிணற்றுக்குள் குதிக்காமல் விட்டோம். குதித்திருந்தோம் என்றால் அங்கேயே இறந்திருப்போம் அப்படின்னு சொன்னது. ஓகே சுட்டீஸ், இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. கூடவே இந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறக்காதீங்க. பாய்.